Vanakkam mamu. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா, தேனி மாவட்டம் கடமலைக்குண்டு மயிலாடும்பாறை ஊராட்சி ஒன்றியம் மயிலாடும்பாறையில் GRV ஸ்கூலுக்கு வந்திருக்கோம். இந்த GRV ஸ்கூலுக்கு எதுக்குன்னா, GR Varadarajulu மேல்நிலைப்பள்ளி 51வது ஆண்டு விழா. இந்த ஆண்டு விழா வந்து உள்ளே நடந்துருக்கு, சிறப்பாக நடந்துருக்கு. இந்த ஆண்டு விழாவுக்கு வந்து நம்ம வந்து வீடியோ எடுக்க உள்ளே போய்க்கிருக்கோம். வாங்க உள்ளே போய் எப்படி இருக்குது, என்ன பண்ணுறாங்க அப்படின்றத போய் நம்ம போய் பார்ப்போம். ஏன்னா இந்த ஸ்கூல் வந்து LKG முதல் 5ஆம் வகுப்பு வரை நர்சரி அண்ட் பிரைமரி ஸ்கூலாக வந்து செயல்படுதுங்க. பாருங்கள், இப்போ வந்து இது ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் வந்து கலை நிகழ்ச்சி நடத்துகிறாங்க. கலை நிகழ்ச்சி நடத்தி மாணவர்கள் தங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. மாணவர்கள் வந்து தன்னுடைய திறமைகளை வந்து ஸ்கூலில் வந்து கலை நிகழ்ச்சி மூலயமா வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாட்டு வந்து சுவாமி பாட்டு. இதுலேருந்து பாருங்கள், எல்லோரும் சின்ன சின்ன குழந்தைகள், அதாவது LKG படிக்கிற குழந்தைகள்லேருந்து பாருங்கள், இந்த குழந்தையெல்லாம் பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக சின்ன குழந்தைங்க. இந்த குழந்தைக்கு வந்து டீச்சர்ஸு வாத்தியார் வந்து நல்லா கோச்சிங் கொடுத்து அழகாக பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக செல்லமாக எம்பிட்டு அழகாக நடனம் ஆடிக்காங்க வாங்க. டீச்சர்ஸு வந்து உண்மையிலே வந்து கடவுளுக்கு நிகரானவர்கள். இவங்க வந்து நம்ம குழந்தைய அவங்க குழந்தைய பாவனித்து கலை நிகழ்ச்சிக்கு வந்து தயார்படுத்தி பாருங்கள், எவ்வளவு எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி இது போட்டு வர மாதிரி இருக்குது பாருங்கள். பசங்க வந்து அது இந்த LKG முதல் 5ஆம் வகுப்பு வரை பசங்க வந்து காலையில் நிகழ்ச்சியை நடத்தினாங்க. சூப்பராக பசங்க வந்து நல்லா நிகழ்ச்சியை நல்லா பண்ணாங்க. எல்லோரும் வந்து பேரண்ட்ஸு எல்லாமே அழைப்பிட்டு, ஸ்கூல் நிர்வாகத்திலேருந்து அழைப்பிட்டு எல்லோரும் வந்து இந்த ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. பார்க்க இவங்க பசங்க ஆடுறது வைக்கிறது, ஸ்கூல் கலை நிகழ்ச்சி, வாத்தியார் டீச்சர்ஸ் இவங்க நமக்கு கொடுக்குற இதை பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த GRV ஸ்கூல் வந்து தொடர்ந்து வந்து ஒரு 51வது ஆண்டு காலமாக மயிலாடும்பாறையில் செயல்பட்டு வருதுங்க. இந்த ஸ்கூலை வந்து நாங்கள் GRV ஸ்கூல்னு சொல்லுவோம். ஆனால் வந்து GR Varadarajulu மேல்நிலைப்பள்ளி. இந்த ஸ்கூல் வந்து 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்குங்க. LKG முதல் 5ஆம் வகுப்பு வரை நர்சரி பிரைமரி ஸ்கூலாகவும், 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை மேல்நிலைப் பள்ளியாகவும் செயல்பட்டு வருதுங்க.
இந்த ஸ்கூலில் வந்து மாணவ மாணவிகள் சிறப்பாக பங்கு பெறுவதற்கு தன்னுடைய திறமையை வந்து வெளிப்படுத்திக்கிட்டாங்க. பெற்றோர்கள், மாணவர்கள் கலை நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. இந்த ஆண்டு விழாவில் முதன்மை விருந்தினர் வந்து இந்த பள்ளியிலேயே படித்தவர்கள் சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுவாங்க. எப்பயுமே வந்து GRV ஸ்கூலில் படித்தவங்களைத்தான் சிறப்பு விருந்தினர் வந்து அழைப்பாங்க. அதே வந்து இந்த பள்ளியிலேயே தான் படித்து கோயம்புத்தூரில் வந்து ஒரு சாஃப்ட் கம்ப்யூட்டர் நிறுவனம் நடத்தி வரும் திரு காச்சின வழுதி இவர் தான் இன்றைக்கி சிறப்பு அழைப்பாளர் வந்து 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை கடந்த கலை நிகழ்ச்சிக்கு வந்து பங்கு பெற்ற முதன்மை விருந்தினர் வந்து நம்ம ஸ்கூலில் வந்து கூப்பிட்ருக்காங்க. அதே மாதிரி இது ஒரு தனியார் பள்ளி. தனியார் பள்ளியாக இருந்தாலும் திறமையான ஆசிரியை மூலம் திறமையான மாணவர்களை ஆசிரியர்கள் உருவாக்கி வருகிறாங்க. அவ்வளோ பெரிய ஸ்கூலுங்க. இந்த ஏரியாவில் GRV ஸ்கூல் அப்படின்னாலே ஒரு மதிப்பும் மரியாதையும் உள்ள ஒரு அழகான ஸ்கூலு. GRV ஸ்கூல்லையா படிக்கிற அப்படின்ற அளவுக்கு ஒரு பயங்கரமான ஸ்கூலுங்க. ஸ்கூல் வந்து அவ்வளவு பயங்கரமாக நல்லாயிருக்கும். இந்த ஸ்கூலில் வந்து கிட்டத்தட்ட 51 ஆண்டு காலம் நடந்தது வந்து 45 ஆண்டுகள் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்து உயர்திரு மாரப்பன் ஆசிரியர் சார் அவங்களுக்கு அவர் தலைமையில் கீழ் மேற்பார்வையில் இப்பள்ளி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இது வந்து 45 ஆண்டுகளுக்கு மேலாக கிட்டத்தட்ட இருக்குங்க. இதில் வந்து மாரப்ப சார் வந்து இந்த ஸ்கூலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியாச்சு. அவரோட மேற்பார்வையில் வந்து திறமையான ஆசிரியர்கள் அவரது இதில் வந்து நல்லா சூப்பராக செயல்பட்டு வருது. இந்த நிமிஷம் வரைக்கும் இன்றைக்கி வரைக்கும் அவர் ஸ்கூலில் இருக்கிறாருங்க. அவருக்கு அப்படி ஒரு திறமையான எங்களுக்கு வந்து மாரப்ப சார் கிடச்சதுக்கு வந்து உண்மையிலே மயிலாடும்பாறைக்கு கிடைச்ச ஒரு வரப்பிரசாதமும் சொல்லலாம். அவருடைய பணி வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப சிறந்தது. அவரை வாழ்த்த எனக்கு வயதில்லை சார், உங்களை நான் வணங்குகிறேன் சார். இந்த பள்ளி தனியார் நிறுவனமாக இருந்தாலும், தனியார் நிறுவனத்திற்கு கீழே செயல்பட்டாலும் அரசு நிர்ணயித்த பள்ளி கட்டணத்தை மட்டுமே மாணவர்கள் செலுத்தி கல்வி பயின்று வருகிறார்கள். அப்படி ஒரு சிறப்பு வாய்ந்த பள்ளிங்க இது. வந்து GR Varadarajulu மேல்நிலைப் பள்ளியாக தனியார் நிறுவனமாக செயல்பட்டால் கூட நம்ம கவர்மெண்ட்டு நிர்ணயித்த பள்ளி கட்டணத்தை மட்டுமே செலுத்தி மாணவ மாணவிகளுக்கு கல்வி சொல்லித் தராங்க. அதே மாதிரி நம்ம ஸ்கூலில் சேர்த்து விட்ட சொருக்கு குறைந்த கட்டணம், நம்ம கவர்மெண்ட்டில் எவ்வளோ கட்டணம் சொல்லியிருக்காங்களோ அந்த கட்டணம் மட்டும் தான் எச்சா வாங்குவாங்க. ஓடமாட அந்த பீஸு இந்த பீஸு அது காசு விடு இது காசு விடுன்னு சொல்லி நம்மகிட்ட காசு கேட்டு இது பண்ண மாட்டாங்க. சிறப்பான கல்வி, தரமான கல்வி வந்து நம்ம GRV ஸ்கூலில் இங்கேருந்து படிச்சுட்டு போன எத்தனையோ டாக்டர்ஸ், வக்கீல்ஸ், கலெக்டர்ஸ் இதெல்லாம் நிறையா இருக்காங்க. எண்ணில் அடங்காதவை. ஏன்னா இவங்க GR Varadarajulu மேல்நிலைப்பள்ளி அப்படின்னாலே இந்த தேனி மாவட்டத்தில் இந்த ஸ்கூல் மாதிரி குறைச்ச அமௌண்ட்டை வாங்கி சொல்லித்தர ஸ்கூலு வேறு எங்கேயுமே கிடையாதுங்க. தேனி மாவட்டம் நம்பர் 1 ஸ்கூல் வந்து GRV Varadarajulu மேல்நிலைப்பள்ளி. ரொம்ப சிறப்பான ஸ்கூலு. நாங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கிற குழந்தையா இருந்தால் கூட GRV ஸ்கூல்னாலே அப்படியே பயப்படுவாங்க. நல்லா இது பண்ணுவாங்க, நல்லா சொல்லித் தருவாங்க, வைப்பாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்டானவங்க அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு பேர் வாங்கினது வந்து நம்ம GRV ஸ்கூலில் தான். அழகாக சூப்பராக தரமான வாத்தியார்ஸ் டீச்சர்ஸை முதற்கொண்டு வச்சு இந்த ஸ்கூலில் வந்து கல்வி பயின்றுட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம vanakkam mamu YouTube சேனலில் வந்து இப்படி ஒரு அழகான GRV ஸ்கூலை வந்து நம்ம மேல்நிலை பள்ளி வந்து நடந்த கலை நிகழ்ச்சிக்கு நம்ம விழாவை அழைச்சி நம்ம எடுத்து போடுறதுக்கு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இந்த ஸ்கூலில் வந்து சார் மாரப்ப சாருக்கும் மற்றும் பணிபுரியும் ஆசிரியருக்கும் பள்ளி தாளாளர் ஓனர் அவங்களுக்கு வந்து நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக vanakkam mamu YouTube channel மூலியமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இங்கே இருக்கிற பசங்களை பாருங்களேன், எந்த ஒரு சேட்டையும் பண்ணாமல் அமைதியாக அழகாக சூப்பரான பசங்க, சேட்டை பண்ணாத பசங்க, சூப்பர் பசங்க. ஏன்னா GRV ஸ்கூல்னால் நம்ம எவ்வளோதான் வெளியில் சேட்டை பண்ணாலும் உள்ளே வந்து அழகாக சூப்பராக கல்வி பயின்று அந்த வாத்தியார் டீச்சருக்கு மதிப்பு கொடுத்து அவங்க சொல்ல கேட்டு அழகாக சூப்பராக கொடுக்க அவங்க ஆசிரியர் கீழ் நடக்கிற பள்ளிகளுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து நம்ம GRV ஸ்கூலில் சொல்லலாம். அதே மாதிரி ஆசிரியர் அனைவரும் போற்றப்படுவார்கள். எங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி தாய் தந்தையானாலும் கல்வி பயின்று நல்லது கெட்டது சொல்லித்தந்து எங்கள் வாழ்க்கையை மென்மேலும் ஆக்குறது வந்து ஆசிரியர்கள் தான். உங்கள் பணி மிகவும் சிறந்த பணி. ஏன்னா எங்களுடைய வாழ்க்கை எல்லாமே ஆசிரியர் இருக்குது. ஏன்னா ஆசிரியர்கள் அப்படின்னாலே ஒரு கடவுளுக்கு நிகரானவர்கள். ஏன்னா அவரவங்க அவங்கவுங்க பெற்ற பிள்ளையை பார்க்குறாங்களோ இல்லையோ, அடுத்தவங்க பிள்ளைய வந்து தான் பெற்ற பிள்ளைய நினச்சி காலையில் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் 9 மணி நேரம் ஸ்கூலில் வந்து நல்லது கெட்டது சொல்லித் தந்து நல்ல பாடங்களை புகட்டி நல்ல அறிவு வளர்த்து நல்லா இது பண்ணுறது வந்து ஆசிரியர்களுக்கு வந்து ஈடு இணை எதுவும் இல்லை. ஏன்னா தரமான ஆசிரியர்கள் இப்போ தன் குழந்தைகளை நடனம் ஆடுறது வைக்கிறது, நம்ம குழந்தைய எப்படி இந்த GRV ஸ்கூலில் வச்சுருக்குறாங்க அப்படின்னு காட்டுறதுக்கு பேரண்ட்ஸ் அங்கேருந்து வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதுக்கு வந்து வந்திருக்காங்க பாருங்கள்.
சூப்பராக நிகழ்ச்சி நடந்துக்கிருக்கு. பெரிய பசங்களும் இந்த மேலே உட்காந்துருக்காங்க. அவ்வளவு சிறப்பான ஸ்கூலுங்க அது. எந்த கரைச்சலுமே இல்லாத கண்ணியமான super school GRV Varadarajan school. இந்த ஸ்கூலில் படிக்கிறதுக்கே எடுத்து வச்சாலும் கொடுத்து வைக்கணும்னு சொன்ன மாதிரி இந்த ஸ்கூலில் வந்து நம்ம காலடி எடுத்து வச்சு படிக்கிறதுக்கே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். அப்படி ஒரு இது இருந்தால் தாங்க நமக்கு வந்து செட் ஆகும். ஏன்னா அவ்வளோ ஒரு தரமான ஸ்கூலு. இந்த ஸ்கூலில் வந்து பயங்கரமாக பசங்கள்லாம் நல்லா நல்ல நிலைக்கு படித்து வெளியில் போய் நல்லா இது பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இப்போ குழந்தைகளை கூட்டு வந்து கலை நிகழ்ச்சி நடத்தி 51வது வருஷம் ஆண்டு விழா நடத்தி இவ்வளவு சிறப்பாக வந்து நடத்துறதுக்கு வந்து உண்மையிலே GRV school வந்து போற்றப்பட வேண்டிய ஸ்கூலுங்க. நம்ம பிள்ளைகள்லாம் அங்கே வந்து தனியார் பள்ளி அப்படின்ட்டு நம்ம நினைக்கவே தேவையில்லை. தனியார் பள்ளியாக இருந்தாலும் அரசு நிர்ணயித்த கட்டணத்தை வாங்குவாங்க. கூட மாட நச்சு போச்சுன்னு கூட அந்த செலவு கொடு, இந்த செலவு கொடு, அது வாங்கணும் இது வாங்கணுன்ற பேச்சுக்கே இங்கே இடம் கிடையாது. தரமான கல்வி, தரமான ஸ்கூலு. இந்த ஸ்கூலுக்கு வந்து நமக்கு வந்து வீடியோ போடுறதுக்கு வந்து பெர்மிஷன் கொடுத்த நம்ம ஸ்கூல் நிர்வாகத்துக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வந்து வணக்கம் மாமு யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் நம்ம சொந்த பந்தம் இருந்தால் சொல்லுங்கள். சாயந்தரமாக நடந்த அந்த பெரிய பசங்களுக்குள்ள நிகழ்ச்சியை வந்து என்னால் போட்டு விட முடியல. காரணம் என்னன்னா, நம்ம கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால வந்து எடுத்து போட வேண்டிய சூழ்நிலை இல்லை. அதனால் வந்து நம்ம என்னை எல்லோரும் கொஞ்சமாக இது அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சங்கடப்பட்டுறாதீங்க. அடுத்து நடக்க போகிற நிகழ்ச்சிக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து வீடியோ எடுத்து போடுவேன்றதை வந்து உங்களுக்கு வந்து இது மூலியமாக தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா வந்து காலையில் எடுத்து போட்டேன், சாயந்தரம் வந்துடலாம்னு பார்த்தேன், எனக்கு ஒன்றும் வரவே முடியல. ஆஸ்பத்திரிக்கு போய்ட்டோம், அதனால் முடியலை. அதனால் வந்து இதை எடுத்து போட முடியல. நம்ம பள்ளி ஸ்கூலில் படிக்கிற பசங்களோட திறமையை பாருங்கள், எவ்வளோ அழகாக இதை சொல்லித்தர்றதுக்கு இப்போ டீச்சர்ஸ் எவ்வளோ பாடுபட்டுருப்பாங்க பசங்களுக்கு இந்த டான்ஸ் சொல்லித்தர்றதுக்கு. உண்மையிலே இது திறமையான ஆசிரியர் மூலியமாக GRV school செயல்பட்டு வர்றது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப சொல்வதற்கு வார்த்தைகள் இல்லை, ஈடு இணை இல்லை, அவ்வளவு சந்தோஷம். பாருங்கள் பாருங்கள், பசங்க வந்து எவ்வளோ சிறப்பாக சீர் சிறப்புமாக ஆடுறாங்க பாருங்கள். ஸ்கூலில் வந்து எல்லோரும் அமைதியாக நல்லா பார்க்குறாங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.